அட நீங்கள் வேறு சார், இப்படி தான் என் கூட இருக்கவங்களாம் என்னை உஸ்பத்தி உஸ்பத்தி நானும் போனேன். ஆனால் என்னாச்சு தெரியுமா?
உனக்கு எப்படிடா என்கிட்ட இப்படி கேட்க மனசு வந்துச்சு?
இல்லைக்கா, என்னை பார்க்குறவங்கெல்லாம் சுந்தரி அக்காவை முடிச்சிட்டியா முடிச்சிட்டியான்னு கேட்டாங்கக்கா. அதை மண்டகுளத்தில் தப்புன்ட்டேங்க்கா, சாரிக்கா.
இப்படி நீ தப்பான எண்ணத்தோட தான் இத்தனை நாள் நீ என்கிட்ட பழகிட்டு இருந்தியாடா? உன்னை நான் என் தம்பி மாதிரி தானடா பார்த்தேன். ச்சே, நீ என்கிட்ட இப்படி பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அக்கா சாரிக்கா.
இனிமே நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத, முதல்ல இங்கிருந்து வெளியில போ. ஏய், சாப்பிட்டியா நீ?
சாப்பிட்டேங்க்கா,
பொய் சொல்லாத, நிஜமாலும் சாப்பிட்டியா?
நிஜமாலே சாப்பிட்டேங்க்கா.
உனக்கு இனிமே இந்த மாதிரி எண்ணம் எப்பவுமே உனக்கு வரக்கூடாது.
சரிக்கா.
ஆட்டோ ஓட்டி ஒழுங்கா சம்பாதிச்சு உனக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு.